புரட்டாசி மாதம் ஆரம்பிச்சாச்சு. புரட்டாசி மாதத்தில் 4 சனிக்கிழமைகள் வந்திருக்கு. இந்த 4 சனிக்கிழமையில் ஏதாவது ஒரு சனிக்கிழமையை தேர்ந்தெடுத்து அந்த சனிக்கிழமையில் பெருமாளோட திருவுருவ படத்தில் நம்மளோட வீட்டில் பெருமாளுக்கு மாவிளக்கில் விளக்கு ஏற்றணும் அப்படின்னா பெருமாள் அந்த வீட்டில் எழுந்தருள்வார். அந்த மாதம் முழுக்க, புரட்டாசி மாதம் முழுக்க எழுந்தருளி நம்மளுடைய கஷ்டங்களெல்லாம் தீர்த்து வச்சுட்டு மகாலட்சுமியோட செல்வ நலங்களையெல்லாம் நம்மளுக்கு தந்து அவர் விடுபடுவார். ஏன் மகாலட்சுமி வராங்க? மகாலட்சுமி பெருமாளை வழிபட்டோம்னா மகாலட்சுமியும் வழிபட்ட பலன் கிடைக்கும். ஏனென்றால் பெருமாளுடைய ஹிருதயத்தில் நெஞ்சில் மகாலட்சுமி வாசம் செய்கின்றாள். அதனால பெருமாளை கும்பிட்டா மகாலட்சுமி கும்பிட்ட பலன் நம்மளுக்கு வந்து சேரும். அதனால மாவிளக்கு ஏற்றி கோவிந்த ரக்ஷ கோவிந்தா வெங்கட்ரமணா கோவிந்தா எனும் நாமத்தை சொன்னோம்னா பெருமாள் எப்படியுமானாலும் நம்மளது வீட்டில் எழுந்தருள்வார். அந்த மாதம் முழுக்க நம்ம வீட்டில் தான் இருப்பார். இது நிதர்சனமான உண்மை என மங்கையர்க்கரசி அம்மாவை மானசீகமாக குருவாக ஏற்றுக்கொண்ட திவாகரன் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.